Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஸ்வீட் ரெசிபி. ஒரு அரை கப் உளுந்து இருந்தால் போதும், வாயில் கரையிற மாதிரி வித்தியாசமான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதே மாதிரி ஹெல்த்தியும் கூட. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கங்க. இதை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் தண்ணி சேர்த்து ஊற விடுங்க. உளுந்து இந்தளவுக்கு ஊறி வந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் சேர்த்து நல்லா மெத்து மெத்துன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. ஐஸ் வாட்டர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உளுந்து சூடாகாமல் கொஞ்சம் நல்லா மெத்து மெத்துன்னு மாவு அரைஞ்சி வரும். அதுக்காகத்தான் இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலில் எடுத்துக்கங்க. அரைச்சி இந்த மாவை நாம் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணுற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜிலேயே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. இது கூடவே அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லத்தை தண்ணியில் நல்லா கரைய விடுங்க. இதுக்கு எந்த விதமான பாகுபதமும் தேவையில்லை. வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி லேசாக கொதிச்சா போதும். இந்த அளவுக்கு வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி லேசாக கொதிக்க ஆரம்பித்த உடனே நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வெல்லத்தை வேறு ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெள்ளைப்பாகில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நாம் அரைச்சி வச்ச உளுந்து மாவில் 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே டைரெக்ஷனில் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. டைரெக்ஷன் மாற்றி மாற்றி கலக்கக்கூடாது. ஒரே பக்கமாக கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா மாவு நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். மாவு உங்களுக்கு இந்த அளவுக்கு மெத்து மெத்துன்னு வரும்போது வடையும் உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். அதுக்காகத்தான் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அடித்து கலந்து விட்டுக்கங்க. இப்போ இந்த மாவை கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் சேர்த்து பார்த்திங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா மிதக்கணும். மாவு நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்குது. அவ்வளவுதான். இப்போ இந்த மாவை கொஞ்சமாக எடுத்து இந்த அளவுக்கு நல்லா உருட்டி உளுந்து வடை சுடுற மாதிரியே நாம் இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
உங்களோட பேனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வடையை சேர்த்துக்கங்க. இப்போ எல்லா வடையும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வடை புசு புசுன்னு நல்லா உப்பி வருது பாருங்கள். இப்போ நாம் அடுத்த பக்கம் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து பொன்னிறமாக இந்த அளவுக்கு வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வடையையும் சுட்டு எடுத்துக்கங்க. இப்போ சுட்ட முதல் பேட்ச் வடையை வெள்ளைப்பாகில் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகில் சேர்க்கும்போது வெள்ளைப்பாகு வெது வெதுப்பான சூடில் இருக்கணும். ஒரு வேளை ஆறி இருந்தால் லேசாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த வடை ஊறட்டும். 5 நிமிஷத்துக்குள்ளே நாம் அடுத்த பேட்ச் வடையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு பேட்ச் வடையாக சுட்டு எடுத்து இந்த வெள்ளைப்பாகில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் லேசாக ஊற வச்சு வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான். ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான sweet vadai recipe. இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.